அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முன்னிலையில் கிறிஸ்து பிறப்பு பற்றி கவி உரைக்க வந்துள்ளேன். நமக்கொரு பாலகன் பிறந்தார், நமக்கொரு குமாரன் கொடுக்கப்பட்டார். நமக்கொரு பாலகன் பிறந்தார், நமக்கொரு குமாரன் கொடுக்கப்பட்டார். உம் பிறப்பால் எம் பிறப்பு அர்த்தமானது, உம் பிறப்பால் எம் பிறப்பு அர்த்தமானது. ஏரோதுவுக்கு பயம், நீர் யூதர்களுக்கு ராஜாவாய் பிறந்ததால். எந்த பயமும் எங்களுக்கு இல்லை, நீர் எந்த ராஜாவாக பிறந்ததால். எந்த பயமும் எங்களுக்கு இல்லை, நீர் எந்த ராஜாவாக பிறந்ததால். நட்சத்திரங்களை கண்டு ஞானிகள் உம்மை தெரிந்து கொண்டனர். உலக ஞானிகளை வெட்கப்படுத்த ஒன்றுமில்லா இப்பேதைகளை தெரிந்து கொண்டீர். உலக ஞானிகளை வெட்கப்படுத்த ஒன்றுமில்லா இப்பேதைகளை தெரிந்து கொண்டீர். நிச்சயமில்லா இவ்வுலகில் மரிக்க பிறந்தீர். மரிக்கத்தான் போகிறேன் என்று நினைத்த எனக்கு நித்திய வாழ்வை தந்தீர். மரிக்கத்தான் போகிறேன் என்று நினைத்த எனக்கு நித்திய வாழ்வை தந்தீர். ஆடுகளை மேய்க்கும் இடையர்களுக்கு உம் பிறப்பால் சந்தோஷம். ஆடுகளாகிய எங்களுக்கு நீர்தான் மேய்ப்பர் என்பதனால் எங்களுக்கும் சந்தோஷம். ஆடுகளை மேய்க்கும் இடையர்களுக்கு உம் பிறப்பால் சந்தோஷம். ஆடுகளாகிய எங்களுக்கு நீர்தான் மேய்ப்பர் என்பதனால் எங்களுக்கும் சந்தோஷம். பரிசுத்த ஆவியினால் கன்னி மரியிடம் பிறந்தீர். பரிசுத்த ஆவியால் கள்ளம் கபடம் நிறைந்த எம் உள்ளத்தில் பிறந்தீர். பரிசுத்த ஆவியினால் கன்னி மரியிடம் பிறந்தீர். பரிசுத்த ஆவியினால் கள்ளம் கபடம் நிறைந்த எம் உள்ளத்தில் பிறந்தீர். குளிருமின்றி அனலுமின்றி வாழ்ந்தேன், எனக்காகவா குளிரின் மத்தியில் பிறந்தீர். தொழுது கொள்ள பாத்திரம் ஆனவரோ தொழுவத்தில் பிறந்தார். என்ன கொடுப்பேன் உம் அன்பிற்கு, என்னையே கொடுப்பேன் உம் அன்பிற்கு. என்ன கொடுப்பேன் உம் அன்பிற்கு, என்னையே கொடுப்பேன் உம் அன்பிற்கு. ஈசாயின் அடிமரமே, என் வாழ்க்கையின் ஆணிவேர் நீர்தானே. தாவீதின் வேரே, எனக்குள் வேர் ஊன்றியவரும் நீர்தானே. சிங்காசனத்தில் இருந்தவர் சிறு குழந்தையாய் பிறந்தவரும் நீர்தானே. எங்களுக்காய் முன் குறிக்கப்பட்டவரும் நீர்தானே. எங்களை முன் குறித்தவரும் நீர்தானே. எங்களுக்காய் முன் குறிக்கப்பட்டவரும் நீர்தானே. எங்களை முன் குறித்தவரும் நீர்தானே. விண்ணுலகத்தை விட்டு மண்ணுலகம் வந்தீர். விண்ணுலகத்தை விட்டு மண்ணுலகம் வந்தீர். மண்ணுக்குரியவர்களாகிய எங்களை விண்ணுக்குரியவர்களாய் மாற்றினீர். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் இயேசுவே. நான் பிறந்ததும் நாள்தோறும் உம்மை வாழ்த்தவே. பிறந்த நாள் வாழ்த்துக்கள் இயேசுவே. நான் பிறந்ததும் நாள்தோறும் உம்மை வாழ்த்தவே. கொண்டாடுவோம் இயேசு நமக்குள் பிறந்ததால். பறைசாற்றுவோம் இயேசு நமக்கு எல்லோருக்காகவும் பிறந்ததால். கொண்டாடுவோம் இயேசு நமக்கு பிறந்ததால். பறைசாற்றுவோம் இயேசு நமக்கு எல்லோருக்காகவும் பிறந்ததால். நமக்கொரு பாலகன் பிறந்தார், நமக்கொரு குமாரன் கொடுக்கப்பட்டார். நமக்கொரு பாலகன் பிறந்தார், நமக்கொரு குமாரன் கொடுக்கப்பட்டார். இங்குள்ள அனைவருக்கும் இனிய நத்தார் தின நல் வாழ்த்துக்கள். நன்றி.